சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுடைய லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலிருந்து சந்திரனுடைய பிரயாணம் ஆரம்பிக்கிறது. இந்த வாரத்துல உங்களுக்கு முதல் 2 நாட்களுக்கு அப்புறமா சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. அந்த வாரத்தின் மத்தியம பகுதியில ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியம். முக்கியமான வாழ்க்கை விஷயங்கள் எதையுமே இந்த வாரத்துல முடிவு பண்ணாதீங்க. கொஞ்சம் விஷயத்தை ஆற போட்டு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதனுடைய போக்கு எந்த விதமாக இருக்குங்கிறத கொஞ்சம் பொறுமையா யோசிங்க. இன்னல்கள் மறைந்து ஒரு தொல்லைகள் இருந்து அதுல இருந்து வெளிவரக்கூடிய காலம் அப்படிங்கிறத கட்டாயமா நம்ம சொல்லலாம். ராசிநாதன் வந்து இந்த மாதத்துல உங்களுக்கு நீச்சகதியில இருக்கார் அப்படின்னாலுமே அவருக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது நீச்ச பங்கத்தை கொடுத்து விடுகிறது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அங்க ஒரு விஷயம் என்ன கவனிக்கணும்னு கேட்டா, உங்களுக்கு வந்து சுக்கிரன் நல்ல விதத்தை கொடுக்கக்கூடியவர் கிடையாது, நல்ல பலன்களை அவர் கொடுப்பது கிடையாது. அவரும் போய் உங்களுடைய ராசிநாதனான சூரியனோட சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு பிரச்சனைகளுக்கு உண்டான விஷயமாகத்தான் இருக்கும். உங்க தொழில் வகையில உங்களுக்கு வந்து சில சிக்கல்கள் இருந்தது அப்படின்னா அதுல இருந்து எல்லாம் நீங்க தாராளமா வெளியில வரலாம். குடும்பத்துல இருந்த சொத்து பிரச்சனைகள் அப்படிங்கிறதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒரு சொத்தை விற்கவே முடியல, அதுல ப்ராப்ளமா இருக்கு, ஒரு சொத்தை வாங்குறதுல நிறைய தடங்கல்கள் இருக்கு, அது எல்லாமே விலகக்கூடிய காலகட்டம். ஒரு பழசை கொடுத்துட்டு நான் வந்து புதுசு வாங்க போறேன் அப்படின்னா அந்த மாற்றங்கள் எல்லாத்தையும் தாராளமா எடுத்து செய்யலாம். நீங்க இருக்கக்கூடிய அந்த இனம் புரியாத கவலைகளுக்கும் அந்த ஒரு சங்கடங்களுக்கும் நிவாரணம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு கட்டாயமாக நாங்க சொல்லலாம். பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியில வருவீங்க. இந்த குருவுடைய அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்களுமே அதுவாகத்தான் இருக்கிறது. இந்த வாரம் சந்திரனுடைய பிரயாணமும் அப்படிதான் இருக்கு. உங்களுடைய ராசி லக்னத்திலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். 7ல ராகு இருக்கார். அந்த ராகுவோட சந்திரன் பிரயாணப்படுறார். அப்போ பிரயாண கிரகமான சந்திரன் 12ஆம் இடத்திற்கு உண்டானவர் உங்களுக்கு. அவர் விரையாதிபதி 7ல போய் உட்காரும் போது பல பேருக்கு அந்த திருமண வாழ்க்கையில இருந்த அந்த சிக்கல்களிலிருந்து நீங்க வெளிவருவீங்க. முதல் திருமணம் வந்து கோணலாயிடுத்து அப்படின்னு அதுல பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறவங்க அதை விட்டு அந்த பிரச்சனையில இருந்து நீங்க வெளியில வந்து ஒரு வழக்கு வியாஜ்யங்கள் போயின்னு இருக்கு அப்படின்னா அது எல்லாத்துல இருந்து வெளியில வருவீங்க. பார்ட்னர்ஷிப், இந்த பார்ட்னர்ஷிப்பை நான் இதோட முடிச்சுக்கிறேன், அதுல I just end up, I quit அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து நீங்க தனியா உங்களை பற்றி ஒரு சுய முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த வாரத்தை எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஆரோக்கியத்துல இதுவரை நிறைய தொந்தரவுகள் இருந்தது, ஒரு நோய் இருக்கு, அதுக்கு வந்து நான் ஒரு மருத்துவ ஒரு சிகிச்சை மூலமாக தான் எனக்கு வந்து நிவாரணம் கிடைக்க போறதுன்னா தைரியமா அதை எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டம் நீங்க அதுல இருந்து வெளியில வரத்துக்கு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். எப்பயுமே நமக்கு வந்து இந்த ருணரோகஸ்தானம் இதெல்லாம் வந்து குரு பகவானுடைய பார்வை படும் பொழுது ஒரு பிரச்சனையை வெளியில எடுத்து காமிச்சு அதுக்கு நிவாரணம் கொடுப்பார். அப்போ 6, 8ஆம் இடங்களுக்கு குரு பார்வை பதிகிற காலத்துல நீங்க ஒரு மருத்துவத்தை மேற்கொண்டால் அது உங்களுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கும், கவலைப்பட வேண்டாம். அடுத்தது 4ஆம் இடத்துல போய் செவ்வாய் உட்கார்ந்துட்டு இருக்கார். தன்னுடைய ஆட்சி வீட்டிலே உட்கார்ந்துட்டு இருக்கார். 4ஆம் அதிபதி 4லே ஆட்சியோட குரு பார்வையில இருக்கார்.
நல்ல, அதாவது தாயாரை பற்றின கவலைகளும் போகும், உங்களை பற்றி உங்களுக்கு வந்து மனசுல இருந்தக்கூடிய சங்கடங்களும் போகும், நல்ல ஒரு சுகங்கள் கூடக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா சுகஸ்தானாதிபதி செவ்வாயே அங்க போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு குரு பார்வையில. அப்போ வீட்டுல ஏதோ ஒரு பெரிய ஒரு சூறாவளிக்கு அப்புறம் ஒரு அமைதி அப்படிங்கிற மாதிரி மனதுல அமைதி நிலவும். இந்த ஆரோக்கிய சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் மனசு சங்கடத்தை கொடுத்தாலும் அதுல இருந்து நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு கட்டாயமா சொல்லலாம். இந்த வாரத்துல வந்து நீங்க உங்க இந்த சந்திராஷ்டம காலத்துல மட்டும் முக்கிய முடிவுகளை எதுவும் எடுக்காம இருங்க. இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில நீங்க என்ன செஞ்சாலும் அது வந்து உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை தேடி தருவதாக அமையும். அப்போ நீங்க வந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாடை நீங்க நிறைய எடுத்து பண்ணுங்க. அதுக்கு போறதுக்கு தடங்கல்கள் வந்தாலும் யோசிக்க வேண்டாம். கட்டாயமா குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை எடுத்து பண்ணுங்க.